இனி இஸ்ரேலுக்கு ஆதரவு இல்லை! U Turn அடித்த Justin Trudeau! இஸ்ரேலை தீவிரமாக ஆதரித்து வந்த கனடா பிரதமர் Justin Trudeau தற்போது தனது நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டுள்ளார். மொழி, இன, மத அடிப்படையில் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எப்போதும் ஆதரவு அளித்து வரும் Justin Trudeau பாலஸ்தீன விவகாரத்தில் மட்டும் தலைகீழாக ஒரு நிலைப்பாடு எடுத்து இஸ்ரேலை தீவிரமாக ஆதரித்து வந்தார். ஆனால் இஸ்ரேல் தற்போது நிகழ்த்தி வரும் வரலாறு காணாத இனப்படுகொலைகளால் அதன் உண்மை முகத்தை பார்த்து உலக மக்களில் ஒருவராக அதிர்ச்சியில் உறைந்துள்ளார் Justin Trudeau. இது குறித்து பேசிய அவர், காசாவில் பச்சிளம் குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள் கொல்லப்படுவது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். ஹமாஸுக்கு எதிரான போரில் இஸ்ரேல் உச்சக்கட்ட நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உலகம் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. பெற்றோரை இழந்த குழந்தைகளின் கதறல்களை கேட்டு வருகிறோம். மருத்துவர்கள், உயிர் பிழைத்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்களின் குரல்களை கேட்டு வருகிறோம். உடனே இஸ்ரேல் தனது தாக்குதல்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, பொதுமக்களுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளும் ஹமாஸ் தான் இந்த உயிரிழப்புகளுக்கு காரணம், நாங்கள் அல்ல. நாகரிக சமுதாயம் எங்களுக்கு பின்னால் தான் நிற்க வேண்டும், ஹமாஸுக்கு பின்னால் நிற்கக்கூடாது என தெரிவித்துள்ளார்.